ரொம்ப உணர்ச்சி வயப்பட்ட ஒரு நிலையில இருக்கிறேன். அலுவலகத்திலிருந்து வெளியில ஒரு முக்கியமான வேலைக்காக கிளம்பினேன், ஓடி வந்து இந்த வீடியோவை பதிவேற்றுகிறேன். bilkisbano வழக்கில் நீதி கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து பில்கிஸ் பானுக்காக கத்திக்கிட்டு இருந்தேன் நான். உங்களுக்கு தெரியும், Tamil Kelvi தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் பேசாத நாள் இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட பில்கிஸ் பானுக்காக கத்தினேன், கதறினேன். பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்ட சகோதரி குஜராத்ல, அந்த அந்த அத்துணை குற்றவாளிகளையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு விடுதலை செய்தது. இதோ இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அந்த நெகிழ்ச்சியான தருணத்துல பேசிட்டு இருக்கேன். அந்த விடுதலையை ரத்து செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த விடுதலையை பாஜக அரசு, குஜராத் அரசு செய்த அந்த விடுதலையை ரத்து செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இது பாஜகவிற்கு விழுந்த சம்மட்டி அடி. ஆமா, உச்சநீதிமன்றம் வந்து பாஜக அரசுக்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. நீதியின் மேல் மீண்டும் சிறு நம்பிக்கை நமக்கு துளிர்கிறது இந்த இடத்துல. தொடர்ச்சியா பலரும் கேட்பாங்க, என்ன சார் எல்லா இடத்துலயும் அதை பேசுறீங்களே சார், என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் பில்கிஸ் பானுக்கா பேசுறீங்க. பில்கிஸ் பானு யாருன்னு கூட எனக்கு தெரியாது, கருப்பா சோப்பா தெரியாது, நேர்ல பார்த்தது இல்ல. ஆனால் அந்த சம்பவம் கொடூரமானது. நம்ம வீட்டுல யாருக்கும் அப்படி நடந்தா நம்மளாம் தாங்கிப்போமா? விடுதலை செஞ்சதுக்கு அவங்க சொன்ன காரணம் இருக்குதுல்ல, அதுதான் ரொம்ப கொடூரமான காரணம். நான் திருப்பி நினைவுபடுத்துறேன் அந்த சம்பவத்தை, ஏன்னா மறந்துடக்கூடாதுங்க. பாஜக காரன் யோக்கிய வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான், அதை விட முடியாது. 2002 குஜராத் கலவரத்தின் பொழுது 20 வயது உடைய அந்த சகோதரி bilkisbano 5 மாத கர்ப்பிணி, கையில 3 வயது குழந்தை சாலிகா. அந்த அந்த குழந்தையின் பெயர் சாலிகா. தாயை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டு அந்த குழந்தை அம்மா அம்மான்னு கதறுது. அயோக்கிய பயலுக அந்த குழந்தைய தாயிடமிருந்து பிடுங்கி அவன் அந்த குழந்தையினுடைய காலை பிடித்து தரையில கல்லில் அடிச்சு கொன்னான். நம்ம வீட்டுல 3 வயசு குழந்தைக்கு அப்படி நடந்துச்சுன்னா நம்ம தாங்குவோமா? அடிச்சு கொன்னுட்டு அந்த பில்கிஸ் பானுவை, அந்த சகோதரியை கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தார்கள். நீண்ட நெடிய சட்ட போராட்டத்திற்கு பிறகு 11 பேர் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது, ஆயுள் தண்டனை கொடுத்தது. 11 குற்றவாளிகளையும், கொடூர குற்றவாளிகளையும் ஈவு இரக்கமின்றி சுதந்திர இந்தியாவினுடைய 75வது சுதந்திர தினத்தை இந்தியாவில் எல்லோரும் மிட்டாய் கொடுத்து கொண்டாடி கொண்டிருந்த அந்த வேளையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அத்துணை குற்றவாளிகளையும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு முன் விடுதலை செய்தது. அப்படிலாம் துடிச்சிட்டேன் நான் அன்னைக்கு அந்த செய்தியை பார்த்து. என்னடா நடக்குது இந்த நாட்டில்? ஒரு 3 வயது குழந்தைய கல்லுல அடிச்சு கொன்றிருக்கான். அவன் தாய் கர்ப்பிணியை பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கிறான். அவன் இந்த நாட்டுல விடுதலை ஆயிடுவான். அதை விட கொடுமை, அந்த 11 குற்றவாளிகள், அந்த குற்றவாளிகளில் அந்த குற்றத்தில் தொடர்புடையவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்ற குற்றவாளியோடு BJP எம்பியும் எம்எல்ஏவும் மேடையில உட்கார்ந்துருக்கிறான். அரசு நிகழ்ச்சியில உட்கார்ந்துருந்தான். நான் அடிக்கடி சொல்றதுதான் Tamil Kelvi சொந்தங்களே, நீங்க இந்த வீடியோலாம் நீங்க பாருங்க, பார்க்காம போங்க. எனக்கு வந்து தாங்க முடியல, அதனால பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்து BJP எனக்கு என்ன வாய்க்காரப்பு தகராறா? நம்ம வீட்டுல அப்படி ஒண்ணு நடந்தா விட்டுருவோமா? நீ எப்படி விடுதலை செஞ்ச முன் விடுதலை? உச்ச நீதிமன்றம் கேட்டது. இன்னைக்கு bilkisbano, நாளைக்கு எங்களுக்கு இந்த நிலைமை ஏற்படாது என்று என்ன நிச்சயம் என்று மாண்புமிகு நீதிபதிகள் கேட்டார்கள். முன் விடுதலைக்கான ஃபைல்ஸ், கோப்புகளை தாக்கல் செய்ய சொன்னார்கள். பாஜக அரசு அதற்கு கூட அன்றைக்கு உடன்படவில்லை. நீதிமன்ற அவமதிப்பு தொடர நேரிடும் என்று எச்சரித்தது நீதிமன்றம். அதுல ஒருத்தன் சொன்னான் பாருங்க, நீங்க விருப்ப வெறுப்பற்றி பாருங்க மக்களே, நீங்க ஒரு யூடியூபா பார்க்க வேண்டாம். நீங்க தயவு செய்து நீங்க வந்து இதை வந்து உங்க வீட்டுல ஒரு சகோதரனா நான் பேசுறேன், நீங்க விருப்ப வெறுப்பட்டு பாஜக நேசிக்கக்கூடியவராக கூட நீங்க இருக்கலாம். இந்த ரீசன் நீங்க சரியானதான்னு மட்டும் சொல்லுங்க. நான் பேசுறது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு புரியல. ஒரு 5 மாத கர்ப்பிணி பாலியல் வல்லுறவு செய்து ஒரு குழந்தையை அடிச்சு கொண்டுட்டானுங்க. அந்த வழக்கு 11 பேர் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. அவனை முன் விடுதலை செய்கிறார்கள். முன் விடுதலை செய்வதற்கு ஒரு குழு அமைக்கிறது. அந்த குழுவில் இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏ ராகுல்ஜி, அந்த ராகுல்ஜிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், எந்த அடிப்படையில் இவர்களை முன் விடுதலை செய்தீர்கள் என்று. அந்த வார்த்தையை ஒரு வரி பிசகாம நான் வாசிக்கிறேன். நீங்க மனசாட்சியோடு இருப்பவர்களாக இருந்தால், கொஞ்சம் உண்டு உங்களுக்கு வந்து உள்ளத்துல வந்து கொஞ்சம் ஈவிரகம் இருக்கும்னு சொன்னா நீங்க இதை மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை அப்படியே இம்மி பிசகாம நான் வாசிக்க. அந்த ராகுல்ஜி சொல்லுகிறார், the MLA also suggested that the convicts could have been framed intentionally. அவங்க வந்து உள்நோக்கத்தோடு வந்து என்ன செய்யப்பட்டாங்களா, intentionally. I don't know whether they committed the crime or not. எனக்கு தெரியாது அவர்கள் குற்றம் இழைத்தார்களா இல்லையா என்று எனக்கு தெரியாது. அப்புறம் என்ன இதுக்கு நீ வந்து அந்த குழுவுல இருந்த விடுதலை செஞ்ச, குற்றம் இழைத்தார்களா இல்லையா என்று நீதிமன்றம் விசாரணை நடத்தி சாட்சியங்களின் அடிப்படையில் ஆதாரங்களின் அடிப்படையில் குற்றவாளி என்று தீர்ப்பளித்திருக்கிற அந்த பாஜக எம்எல்ஏ சொல்றாரு தெரியாது. அதுக்கு அடுத்த வரி தான் முக்கியமானது. இந்த வரியை கேளுங்க. But their conduct was good. அவர்கள் நடத்தை மிகவும் நல்லது, அவர்கள் நன்னடத்தை கொண்டவர்கள். The activity of the family was very good. அவங்க குடும்பத்தினுடைய செயல்பாடுகள் மிகவும் நல்லது. ஏன் தெரியுமா? அடுத்த வரி, அந்த வரி தான் ரொம்ப முக்கியமான வரி. They are Brahmins.
சொன்னது நான் அல்ல, ஒரு பாஜக எம்எல்ஏ. அவங்க குடும்பம் மிகச் சிறப்பான குடும்பம், அவர்கள் நல்லவர்கள். Because ஏன் தெரியுமா? Because they are Brahmins, their sanskar very very were very good. Their சன்ஸ்கார்னா அவங்களுடைய வேல்யூஸ். அவர்கள் பிராமணர்கள், அவர்களுடைய வேல்யூஸ், அவருடைய புனிதங்கள், அவர்கள் பிராமணர்கள் என்பதால் அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் விடுதலை செய்தோம் என்று ஒரு பாஜக எம்எல்ஏ சொல்றாங்க. இதெல்லாம் அமைதியா கடந்து போயிடணும். பில்கிஸ் பானுவை பற்றி நான் பேசிய வீடியோக்கள் 10 வீடியோவை MIB, minister of information broadcasting, யூடியூப்ல இருந்து தூக்கிடுச்சு. பரவாயில்ல, நான் திருப்பி இந்த வீடியோ எத்தனை நாள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இந்த வீடியோவும் தூக்கப்படலாம், கவலை இல்லை. நியாயம் என்று இருக்கிறது, நீதி கிடைத்திருக்கிறது, போராடி இருக்கிறாள் இந்த சகோதரி. நான் எல்லா மேடையிலும் சொல்றது, முந்தா நாள் கிருஷ்ணகிரியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கூட அதான் நான் பேசினேன். ஏதோ நீங்க வந்து பில்கிஸ் பானுக்கு எங்கேயோ குஜராத்ல இஸ்லாமியர்களுக்கு என்று நினைக்காதீர்கள். ஒடிசாவில பிலிப் திமோதி என்று 2 சிறுவர்கள் உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்டார்கள், உங்களுக்கு நினைவிருக்காது. கிரகாம்ஸ்டைன் என்ற பாதிரியாரின் மகன்கள் 2 பிள்ளைங்க, அப்பா 2 பையன் 2 3 பேரையும் ஜீப்ல வச்சு உயிரோட எரிச்சு கொன்னான். அந்த வழக்கின் குற்றவாளிகள் அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். அன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு தானே, பிலிப்புக்கு தானே, திமோதிக்கு தானே என்று நாம் நினைத்தோம். ஒரு சின்ன குழந்தை சாலிகாவை அடிச்சு கொன்னான் குஜராத்ல. குஜராத்ல தானே, முஸ்லீமுக்கு தானே நம்ம நினைச்சோம். உத்தரப்பிரதேசத்துல 15 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்கிறான். அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு அந்த அயோக்கிய பயலுக்கு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ வாக்கி அழகு பார்த்தது இந்த பாரதிய ஜனதா கட்சி. நான் பாஜகவை ஆதரிக்கணுமா சொல்லுங்க? தா இப்ப Varanasi the great one and only 56 inch Vishwaguru Narendra தாமோதரதாசினுடைய தொகுதி பனாரஸ். நல்லா கேட்டுங்கப்பா, இப்பா ஹிந்துக்களே, ஹிந்து அப்படின்னு சொல்றீங்கல்ல, அந்த பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகத்தில், ஹிந்து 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 பல்கலைக்கழகத்தில் ஒரு ஹிந்து மாணவி 3 அயோக்கிய பயலால பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறாள், கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறாள். அந்த 3 பேரும் மோடி கூட, அமித்ஷா கூட, யோகி ஆதித்யநாத் கூட போட்டோ எடுத்து சிரிச்சமேனிக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கான். 3 பேரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய IT wing பொறுப்பாளர்கள். அப்ப ஹிந்துவுக்கு வந்துடுச்சு. அதனால நீ எல்லாம் நீ பாஜக சொல்ற, நாளைக்கு உன் வீட்டுல இது வராதுன்னு எந்த நிச்சயமும் கிடையாது. அந்த பதட்டத்துல நான் பேசிட்டு இருக்கேன்.
அப்போ ஏன் இந்தியா இப்படி இருக்கு? இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராமராஜ்யத்தை நோக்கி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உத்தரப்பிரதேசத்துல NCRB, national crime record bureau, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு எதிரான அதிகமான குற்றங்கள் நடைபெறக்கூடிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. இந்த நிலை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு பதறோம். இந்த நிலை இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்களிலும் நீடிக்கக்கூடாது, இந்தியாவும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக கத்திக்கிட்டு இருக்கோம் பாஜகவுக்கு எதிராக. மற்றபடி பாஜகவுக்கும் செந்தில்வேலுக்கும் ஏன்னா தனிப்பட்ட வாய்க்கால் தகராறா ஒன்றும் கிடையாது. நீ என்ன வேணாலும் என்ன திட்டிக்க, திட்டுறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல உங்க அக்கா தங்கச்சிக்கு இப்படி ஆனா அப்பமும் நீ இப்படித்தான் பேசுவியா அப்படின்னு நினைச்சிட்டு வந்து திட்டு, அவ்வளவுதான். பரவாயில்ல அப்படித்தான் அப்படின்னா திட்டு, வேற என்ன சொல்றது? ஒண்ணு உனக்கும் சேர்த்துக்கு தாண்டா கத்திக்கிட்டு இருக்கிறேன். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உங்க அம்மா, உங்க அக்கா, உங்க தங்கச்சி, உன்னுடைய குழந்தை எல்லோருக்கும் இந்த நிலைமை வந்துவிடக் கூடாது என்பதற்காக கத்தி கொண்டிருக்கிறேன். ஆனா நீ என்னை வந்து திட்டிட்டு இருக்க. நாடு மிக ஆபத்தான கட்டத்தில் இருக்கு. நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், கிரைம்ஸ் என்பது வேறு. குஷ்பு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய குஷ்புவை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு பேச்சாளர் கண்ணிய குறைவான முறையில் பேசுகிறார். இந்த ஆட்சி, இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குகிறது. இந்த அரசு அவரை கைது செஞ்சு உடனடியாக சிறையில போடுது பேசியதற்கே. அப்ப கிரைம்ஸ் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஆனால் ஒரு தலைமை, ஒரு தலைவன், ஒரு கட்சி, ஒரு ஆட்சி அதை அங்கீகரிக்குதா, அதுக்கு ஊக்கப்படுத்துதா அல்லது தண்டிக்குதாங்கிறதான் பிரதானம். பாஜக காரன் எவனோ தப்பு பண்ணதுக்கு நான் மோடியும் அமித்ஷாவையும் கேள்வி கேட்கல. ஆனால் நீங்கள் அவர்களை முன்விடுதலை செய்கிறீர்கள், அவர்களுக்கு பதவி கொடுத்து அழகு பார்க்கிறீர்கள். சுதந்திர இந்தியாவுடைய 75வது தினத்தன்று நீங்கள் அவர்களை விடுதலை செய்கிறீர்கள். இதெல்லாம் உள்நோக்கம் கொண்டதா இல்லையா? அப்போ நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், என்ன வேணாலும் பண்ணுங்கிற திமிரு தானே. சாலைகளில் விருதுகளை வைத்து விட்டு சென்றார்கள் நம்முடைய வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள். இன்னி வரைக்கும் பிரிஜ்பூஷன் சிங் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை இந்த பிரதமர்? அப்ப குற்றவாளிகளுக்கு நீங்கள் துணை போகிறீர்கள் என்று நான் இந்த பிரதமரை பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். பிரிஜ்பூஷன் சிங் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் கேல் ரத்னா உள்ளிட்ட பத்ம விருதுகள் உள்ளிட்ட அனைத்து விருதுகளையும் வீதிகளில் வைத்துவிட்டு கண்ணீரோடு அந்த சகோதரிகள் ஏன் ஓட வேண்டும்? கேட்பார் கிடையாது. செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளருக்கு அரெஸ்ட் பண்ணி நீங்க உள்ள வச்சிருக்கீங்க சித்தி காப்பான. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல அந்த தலித் சிறுமி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அவளுடைய சடலத்தை நீங்க வந்து தீ வச்சு எரிக்கிறீங்க. அந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு தயக்கம். அதனாலதான் சொல்றேன், ஏதோ அங்கொன்று இங்கொன்றுமாக நடப்பதை வைத்து சொல்லல.
இங்க வந்து நரோடா பாட்டியால 97 இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த இடத்துல, அந்த தொகுதியில அதனுடைய முதல் குற்றவாளி மனோஜ் குக்ரானியை நீங்க ஜாமீன்ல விடுவித்து மனோஜ் குக்ரானியின் மகள் பாயல் குக்ரானிக்கு தேர்தலில் போட்டியிட சீட்டு கொடுக்குறீங்க. அப்ப நீங்க அநீதிகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் துணை போகிறீர்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு ரிலீஃப். கொல்லப்பட்ட அந்த குழந்தை சாலிகாவை திருப்பி கொடுத்து விட முடியுமா? முடியாது. ஆனா ஒரு குறைந்தபட்ச ரிலீஃப். நீதிங்கிறது வேற என்ன? ரொம்ப உணர்ச்சி மயமான தருணத்துல நான் இருக்கிறேன். நீதி கொஞ்சமாவது இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன். எல்லாத்தையும் நான் பேச வேண்டிய செய்திகள் எத்தனையோ இருக்குது இல்லையா? அரசா நடந்துட்டு இருக்குது. இந்தியா பாதுகாப்பற்ற சூழலுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதெல்லாம் நம்ம பேசவே முடியல. விலைவாசி உயர்வை பத்தி பேச முடியல, வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றி பேச முடியவில்லை, மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் செல்லவில்லை என்று கேட்க முடியவில்லை. அவர் லட்சத்தீவில் போய் ஸ்கூபா டைவிங் அடித்துக் கொண்டிருக்கிறார். மணிப்பூருக்கு செல்ல அவருக்கு நேரமில்லை. சீன ஆக்கிரமிப்பை பற்றி பேச முடியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்குள் கேள்வி எழுப்ப இயலவில்லை. அவர்கள் அத்தனை பேரும் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். பத்திரிகையாளர்கள் விலைக்கு வாங்கப்படுகிறார்கள் அல்லது கொல்லப்படுகிறார்கள் அல்லது மிரட்டப்படுகிறார்கள். அதையும் தாண்டி பத்திரிகையாளர்களை மோடி சந்திப்பதே இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த சிக்கல்களை பற்றியும் ஊடகங்கள் பேச இயலாத நிலை. மீண்டும் மீண்டும் பெண்களுக்கு எதிரான அநீதிகள், பெண்களின் மீதான தாக்குதல்கள், மத ரீதியிலான மோதல்கள், மத ரீதியிலான சண்டைகள், இதை பற்றி மட்டும்தான் நாம் விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த தேசம்? நீ ஹிந்துவாரு, கிறிஸ்டினாரு, முஸ்லீமாரு, கடவுளே இல்லைன்னு சொல்லு, எல்லாத்துக்கும் அந்த உரிமை இருக்கு தானே. நம்ம வீட்டுல நமக்கு சாமி கும்பிட தெரியாதா? இதுக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டது இல்லையா? தேங்காய் பழம் உடைச்சது இல்லையா? கோயிலுக்கு கொடை கொடுத்தது இல்லையா? கிடா வெட்டினது இல்லையா? அவன் அவன் சாமி கும்பிட்டுக்கிட்டு தானே இருக்கான். எங்கிருந்து வந்தார்கள்? ராமர் கோயில் திறக்கிறோம் 22ஆம் தேதி எல்லா வீட்லையும் விளக்கேத்துங்கிறீங்க. இஸ்லாமியனும் போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு கட்டாயப்படுத்துறீங்க. இதான் இன்னைக்கு நாட்டுல தேவையா? இதான் இன்னைக்கு பிரச்சனையா? ஹிந்துக்களும் சிந்திங்க. பில்கிஸ் பானுக்காக தொடர்ந்து கத்தி கொண்டிருந்த எனக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு ஆறுதல் இந்த தீர்ப்பு. மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திற்கு நான் தலை வணங்குகிறேன். பாஜகவை புறக்கணிப்போம். அது நாட்டிற்கு, வீட்டிற்கு, பெண்களுக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, வளர்ச்சிக்கு கேடு என்பதை புரிந்து கொள்வோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.